வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடியது சகல காரியத்திற்கும் வெற்றி தரும் எண் எந்திரம். இந்த எண் எந்திரத்தை பொறுத்தீங்கன்னா இதுக்கு மந்திரம் இல்லை. வெள்ளித்தகடு அல்லது செப்புத்தகட்டில் இந்த எந்திரத்தை எழுதுனா போதும். எந்திரத்தை எழுதி முறையாக எந்திரத்திற்கு சாப நிவர்த்தி பண்ணோம். நம்ம எழுதலைன்னா ஒரு ஆறுக்கு ஆறு அல்லது மூணுக்கு மூணு மூணுக்கு மூணு பாக்கெட் சைஸில் லேமினேஷன் பண்ணி நம்ம பாக்கெட்டில் கூட வச்சுக்கலாம். ஆறுக்கு ஆறு எந்திரம் வடிவம் செஞ்சு நம்மளுடைய தொழில் ஸ்தாபனம், வீடு, இந்த மாதிரி இடங்களில் கூட இந்த எந்திரங்களை மாட்டிக்கலாம். அவ்வளோ அற்புதமான ஒரு இது. எந்திரத்துக்கு முறையாக வந்து எழுதக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்திங்கன்னா வளர்பிறை நாளில் வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் சுப ஓரையில், சுக்கிர ஓரை அல்லது குரு ஓரையில் இந்த எந்திரத்தை எழுதுறது ரொம்ப விசேஷமானது. எந்திரத்தை எழுதி அந்த எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி பண்ணணும். சாப நிவர்த்தி பண்ணி அதுக்கப்புறம் பிராண பிரதிஷ்டை பிராண பிரதிஷ்டை பண்ணி, இறைவா இந்த எந்திரத்துக்கு வாய்ஸ் கொடுக்கறதுக்கு, இந்த குரல் கொடுக்கறதுக்கு பார்த்திங்கன்னா இது ஆறு ஏழு தடவை தடையாயிருச்சு. அதுக்குள்ளே இங்கே ஒரு பைரவர் வேறு கத்துறாரு. சரி, இப்போ இந்த எந்திரத்துக்கு வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு அபிஷேகம், புனுகு அர்த்தர் ஜவாது இந்த இருக்கு இல்லையா, இதை எடுத்து அந்த எந்திரத்தில் பூசிட்டு நாற்பத்து நாற்பத்தெட்டு நாட்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜையில் வைக்கணும். பூஜையில் வச்சு முறையாக அதிகாலை நேரங்களில் எழுந்து இது பூஜை செய்யணும். எந்திரம் எழுதக்கூடிய நேரமும் நேரத்தில் எழுதுறது நல்லது. பூஜை செஞ்சு முறையாக பூஜை செஞ்சு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து பூஜை செய்யணும். இப்போ நீங்கள் எந்திரத்தை பாதி தான் எந்திரம், இதில் எண் வடிவம் இருக்கும். எண் வடிவத்தில் எழுத்து வடிவமாக கூட நம்ம கொடுக்கறது ஒரு விசேஷம். அப்போ முறையாக பூஜை செஞ்சு ப பஞ்சாட்சரம் மந்திரம் கூட சொல்லலாம். ஓம் நமச்சிவாய, இல்லை குலதெய்வ மந்திரங்கள், இல்லை முருகன், ஆஞ்சநேயர், உங்கள் இஷ்ட தெய்வங்களுடைய மந்திரங்களை கூட சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அதை பண்ணிவிட்டு நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணி நாற்பத்தி ஒம்போதாவது நாளில் தான் இந்த எந்திரத்தை ஃப்ரேம் போடுறதோ அல்லது தாயத்தில் அடைச்சி கட்டிக்கிறதோ இல்லை லேமினேஷன் போடுறதோ இதெல்லாம் நாற்பத்தி ஒம்பது நாள் நாற்பத்தி ஒம்போதாவது நாள் தான் இந்த வேலையை செய்யணும். அன்ன வரைக்கும் மனம் ஒரு நிலையோடு இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த எந்திரத்தினால சகல காரியம் வெற்றியாகும். உங்களுடைய கிரகமே சரியில்லை, கிரகத்தோட நேரம் சரியில்லை, இந்த தசாபுத்தி இப்படி போயிட்டுருக்கு, இப்போ கேது திசை நடக்குது, ராகு திசை நடக்குது, சனி திசை நடந்துகிட்ருக்கு, இது நமக்கு சரியில்லை அப்படின்னாலும் இந்த எந்திரம் உங்கள் கையில் இருந்தால் கண்டிப்பாக வெற்றியே உங்களுக்கு நிச்சயம்.
சகல விதமான காரியங்களையும் நீங்கள் சாதிக்கலாம். இந்த எந்திரத்தை நம்ம கையில் இருக்கணும், முறையாக பூஜை செய்யணும். முழு நம்பிக்கையோடு எந்த ஒரு இதையுமே முழு நம்பிக்கையோடு செஞ்சோம்னா அதில் நம்ம கண்டிப்பாக மாற்றம் பார்க்கலாம். சரிங்களா? அதே போல் வெளியே போகிறோம் அப்படின்னா வெளியே இது போகும்போது விநாயகருக்கு தீபம் ஏற்றுறது விசேஷம். தீபம் ஏற்றிட்டு முடிஞ்ச அளவுக்கு இரண்டு அருகம்பில்லாத விநாயகருக்கு வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு போங்க. உங்களுடைய பாக்கெட்டில் அருகம்புல் இருந்ததுன்னா ரொம்ப விசேஷமானது. இதெல்லாம் தாந்திரிக விஷயம், தந்திரிக தாந்திரிகத்தோட விஷயங்கள். ஒரு சில காரியம் தடையாகுது. இப்போ ஒரு ஒரு காரியம் போகிறீங்க, அது தடையாயிருது, நடக்கலை அப்படின்னா அது மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டு கைகால் முகம்லாம் அலம்பிட்டு இறைவனை குலதெய்வத்தை மனதார வேண்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழத்தை வெட்டி வீட்டு வாசலில் தூ தூக்கி போட்டுறோம், இல்லை முச்சந்தியில் தூக்கி போட்டிங்கனாலும் போன காரியம் தடை உடஞ்சிரும். அதுக்கப்புறம் அதை மூவ் பண்ண ஆரம்பிச்சுன்னா நல்லாயிருக்கும். போயிட்டு, ஏன்னா அதுக்கு முன்னாடி நமக்கு தடை இருக்குங்கிறது தெரியாது இல்லை. நம்ம அந்த ஒரு காரியத்தை உத்தேசித்து போவோம், அங்கே அது நடக்காது. அப்போ தடையாக இருக்குது. அப்போ மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டு இந்த வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா, இதெல்லாம் ஒரு தாந்திரிகம். இதை இப்படி செஞ்சீங்கன்னா அடுத்த தடவை போகும்போது அது உங்களுக்கு அந்த காரிய தடை போயிடும். இல்லை நீங்கள் மறுபடியும் காலையில் போகிறீங்க, சாயந்தரம் ஒரு நாலு மணி வாக்கில் வாங்க அப்படின்னாங்கன்னா அந்த வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு போனீங்கன்னா அந்த காரியம் வெற்றியாகும். சரிங்களா? எப்போதும் கையில் எலுமிச்சங்கனி இருப்பது ரொம்ப விசேஷமானது. உங்களை சுற்றி எப்போதுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். சரிங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.